உம் பிரசன்னத்தால் என்னை நிரப்புமே, உம் மகிமையால் என்னை மூடிடுமே. உம் பிரசன்னத்தால் என்னை நிரப்புமே, உம் மகிமையால் என்னை மூடிடுமே. அழகே என் உயிரே அணைக்கும் ஆதரவே, அன்பின் இயேசுவே நீர் வாருமே. அழகே என் உயிரே அணைக்கும் ஆதரவே, அன்பின் இயேசுவே நீர் வாருமே. உம் தயவால் என்னை தாங்குமே, உம் கரத்தால் என்னை நடத்திடுமே. உம் தயவால் என்னை தாங்குமே, உம் கரத்தால் என்னை நடத்திடுமே.
Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, ஒரு அருமையான பாடலை கேட்டோம். ஆம், தேவனுடைய கரம் நம்மை ஒவ்வொரு நாளும் தாங்குகிறது. நம்முடைய வாழ்நாள் முழுவதும் நம்மை தாங்குகிறது. பிரியமானவர்களே, பக்தன் அறுபத்தி மூன்றாம் சங்கீதம் எட்டாம் வசனத்தில் இப்படியாய் சொல்கிறார், என் ஆத்துமா உம்மை தொடர்ந்து பற்றி கொண்டிருக்கிறது, உமது வலது கரம் என்னை தாங்குகிறது.
Psalm sixty-three eight. My soul follows close behind you. Your right hand upholds me.
தேவனுடைய கரம் நம்மை தாங்கி பிடிக்கிறதா? சிறு வயதிலே தகப்பனுடைய கரத்தை பிடித்து கொண்டு போகும் பொழுது எவ்வளவு ஒரு பாதுகாப்பையும் ஒரு சமாதானத்தை நம்மால் உணர முடியும். நம்முடைய பரம தகப்பன் நம்மை கரம் பிடித்து ஒவ்வொரு நாள் நடத்துகிறார் என்ற விசுவாசத்தோடு நாம் ஒவ்வொரு நாளையும் துவக்கும் போது பாருங்கள், அந்த நாள் முழுவதும் ஒரு சமாதானம் நம்மை நிரப்பும். தேவனுடைய வலது கரம் என்னை தாங்குகிறது என்று பக்தன் சொல்வதற்கு காரணம், அவருடைய ஆத்மா தொடர்ந்து கர்த்தரையே பற்றி கொண்டிருக்கிறது. சங்கீதம் தொண்ணூத்தி நான்கு பதினெட்டு சொல்கிறது, என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும் பொழுது கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குகிறது.
Psalm ninety-four eighteen. If I say my foot slips, your mercy, O Lord, will hold me up.
பாருங்கள், தேவனுடைய வலது கரம் தாங்குவதற்கு என்ன காரணம்? அவருடைய கிருபை. தகுதி இல்லாதவர்களுக்கு தேவன் பாராட்டும் உன்னதமான இரக்கம் தான் கிருபை. அநேக நேரங்களில் நமக்கு வந்த ஆபத்துக்கள், நமக்கு வந்த போராட்டங்களில் நாம் மூழ்கி அழிந்து போக வாய்ப்புகள் இருந்தது. ஆனால் கர்த்தருடைய கரம் நம்மை தாங்கினது பிரியமானவர்களே. நம் சறுக்கி விடாதபடிக்கு அந்த கிருபையின் கரம் நம்மை தூக்கி பிடித்தது. அந்த கரம் எதுவரைக்கும் நம்மை தாங்குமாம்? தேவன் சொல்கிறார் ஏசாயா நாற்பத்தி ஆறு நான்கில், உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன், நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்ப வைப்பேன்.
Isaiah forty-six four. Even to your old age I am he, and even to grey hairs I will carry you. I have made and I will bear, even I will carry and will deliver you.
பாருங்கள், தேவன் தமது வலது கரத்தினால் நம்மை தாங்குகிறாராம். நம்முடைய கடைசி நாள் மட்டும் அவருடைய கரம் நம்மை தாங்குகிறது. எல்லாருக்கும் தெரிந்த ஒரு வேத பகுதி, நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி என் நீதியின் வலது கரத்தினால் தாங்குவேன் என்று சொன்னாரே. ஆம், தேவன் இன்றைக்கு நம்மை தாங்குவதற்காக நம் பக்கத்தில் தான் இருக்கிறார். அவருடைய கரத்திற்குள் நம்மை ஒப்பு கொடுப்போமா? ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, இன்றைக்கு என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளோடு நான் வருகிறேன் அப்பா. எங்களுடைய ஆத்துமா உம்மை தொடர்ந்து பற்றி கொண்டிருக்கட்டும் ராஜா. அநேக நேரங்களில் எங்கள் ஆத்துமா இந்த உலகத்தின் பின்னே, மாம்சத்தின் பின்னே, பிசாசின் பின்னே போய் தேவனுடைய பாதுகாப்பை நாங்கள் இழந்து விடுகிறோம். இல்லை இல்லை ஆண்டவரே, எங்கள் ஆவி ஆத்துமா சரீரத்தை உம்மிடத்தில் கொடுக்கிறோம். நீர் எங்களை உம்முடைய வலது கரத்தினால் தாங்குவீராக. தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் எங்களுடைய முதிர் வயது வரைக்கும் நீர் அப்படியே செய்வேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறீரே. அந்த வார்த்தையின்படியே இன்று என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய நீதியின் வலது கரத்தினால் தாங்கி பாதுகாத்து உயர்த்தி நித்தியத்தை சுதந்தரிக்க கிருபை தருவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.